ஸோ இன்றைக்கி வந்து சொல் விளக்கம் புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒருமை பன்மை பெயர்கள்லாம் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஒருமை பன்மை. புறா அப்படின்னா புறாக்கள், புறா புறாக்கள். கிளி கிளிகள், கிளி கிளிகள். செடி செடிகள், செடி செடிகள். மந்திரி மந்திரிகள், மந்திரிமார். மந்திரி அப்படின்னா ஒருமை, மந்திரிகள் மந்திரிமார். தோழி தோழியர் தோழிமார். தோழி அப்படிங்கிறது ஒருமை, தோழியர் தோழிமார். தேனி தேனீக்கள், தேனி தேனீக்கள். உடு உடுக்கள், உடு உடுக்கள் பள்ளிக்கு வரையில். வீடு வீடுகள், வீடு வீடுகள். வண்டு வண்டுகள், வண்டு வண்டுகள். பெரிது பெரியவை பெரியன அப்படின்னு சொல்லுவாங்க. பெரியது ஒருமை, பெரியவை பெரியன. சிறியது சிறியவை சிறியன. சிறியதுன்னா ஒருமை, பன்மை வந்து சிறியவை சிறியன. எழுத்து ஒருமை, எழுத்துக்கள், எழுத்துக்கள் அப்படின்னு வரும். கருத்து கருத்துக்கள். முத்து முத்துக்கள். வாக்கு வாக்குகள். காப்பு காப்புகள். இந்த கள் அப்படிங்கிறது பள்ளிக்கு வரையில். காப்பு காப்புகள். தோப்பு தோப்புகள், தோப்பு தோப்புகள். கீற்று கீற்றுக்கள், இக்கு வரணும். கீற்று கீற்றுக்கள். தெரு தெருக்கள், இக்கு வரணும். தெரு தெருக்கள். பூ பூக்கள், பூ பூக்கள், இக்கு வரணும். மரம் மரங்கள், இங்கு வரணும். மரம் மரங்கள். பல் பற்கள், பல் பற்கள். நாள் நாள்கள், நாள் நாள்கள். நாய் நாய்கள், நாய் நாய்கள். சுவர் சுவர்கள், சுவர் சுவர்கள். தாய் தாயார், தாய் தாயார். தந்தை தந்தையார், தந்தையர், தந்தை தந்தையர். அண்ணன் அண்ணன்மார், அண்ணன் அண்ணன்மார். நண்பன் நண்பர், நண்பன்னா ஒருமை, நண்பர்னா பல பன்மை. தோழன் ஒருமை, தோழர், தோழன் தோழர். வீட்டான் வீட்டாள் அப்படின்னா ஒருமை, வீட்டார் அப்படின்னா பன்மை. வீட்டான் வீட்டாள் அப்படின்னா ஒருமை, வீட்டார்னா பன்மை. நல்லவன் நல்லவள் அப்படின்னா ஒருமை, நல்லவர் அப்படின்னா பன்மை. நாட்டான் நாட்டார், இன்னும் வந்து இறா மாறுது. நாட்டான் நாட்டார். யாதுனா ஒருமை, யாவைனா பன்மை. மற்றது மற்றவை, மற்றது மற்றவை. அவன் அவள் ஒருமை, அவர்ங்கிறது பன்மை. எவன் எவள் அப்படின்னா ஒருமை, எவர் அப்படிங்கிறது பன்மை. அது இது எது அதெல்லாமே ஒருமை. அவை இவை எவை இதெல்லாம் பன்மை. அது இது எது அப்படிங்கிறது ஒருமை, அவை இவை எவைங்கிறது பன்மை. யாதுனா ஒருமை, யாவைனா பன்மை. யாதுனா ஒருமை, யாவைனா பன்மை. தன் ரெண்டு சுழியின் ஒருமை, தம் அப்படின்னா பன்மை. தான் ரெண்டு சுழியின் வந்து ஒருமை, தாம் அப்படிங்கிறது பன்மை. என் ரெண்டு சுழியின் வந்துச்சுன்னா ஒருமை, எம் அப்படின்னு சொன்னிச்சுன்னா பன்மை. எனக்குன்னா ஒருமை, எமக்கு அப்படின்னா பன்மை. என்னை ரெண்டு சுழியின் வந்துச்சுன்னா ஒருமை, எம்மை அப்படின்னா பன்மை. உன்னை அப்படின்னா ஒருமை, உம்மை அப்படின்னா பன்மை. நின்னை அப்படின்னா ஒருமை, நும்மை அப்படின்னா பன்மை. யான் அப்படின்னா ஒருமை ரெண்டு சுழியின், யாம் அப்படின்னா பன்மை. என்னால் அப்படின்னா ஒருமை, எம்மாள் அப்படின்னா பன்மை. என்னிடம் அப்படின்னா ஒருமை, எம்மிடம் அப்படின்னா பன்மை. பிறன் பிறள் அப்படின்னா ஒருமை, பிறர் அப்படின்னா பன்மை. யாவன் யாவள் அப்படின்னா ஒருமை, யாவர் அப்படின்னா பன்மை. ஓகேங்களா? Thank you.